ஹலோ கைஸ், நமஸ்தே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி கிருத்திகை எப்போ வருது? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அவசர பதிவு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆன்மீக தகவலில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து முருகனோட அருளை வந்து நம்ம பெறலாம் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து எப்படி வந்து வழிபாடு வந்து நம்ம வீட்டில் வந்து பண்ணணும் அப்படின்றத வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்கள் கூட வந்து இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி கிருத்திகை எதுக்காக வந்து நம்ம கொண்டாடப்படுறோம் அப்படின்றதான் ஒரு ஷார்ட்டாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிவனோட நெற்றி கண்ணில் வந்து பிறந்தவர் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இவரை வந்து வளர்த்தவங்க வந்து கார்த்திகை பெண்கள். அவங்கள வந்து கௌரவப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றத வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் தை கிருத்திகை அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் பரணிலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விரதம் வந்து இருக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ விரத முறைகள் வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து இன்றைக்கி தான் வந்து பர பரணி, இன்னிலேருந்து வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகைக்கு தான் வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நீங்கள் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சாமி ஃபோட்டோ எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் வேல் வச்சுருந்தீங்கன்னா வேல் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பால், தயிர், தேன் இதெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை மலர்கள், உங்களுக்கு வந்து வாசனையான பூக்கள் கிடைச்சதுன்னா அதுவும் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து வைக்கலாம். நீங்கள் வந்து விரத முறை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து சொல்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம ஆடி கிருத்திகை அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப கடுமையாக நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆகாரமும் நீங்கள் வந்து சாப்பிடாம, அதாச்சும் வெறும் தண்ணி ஆகாரங்கள் மட்டும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்மளோட பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் நம்ம குடிச்சிட்டு அதாச்சும் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி வரைக்கும் வந்து விரதம் இருந்து பிரசாதங்கள் செய்து நம்ம வந்து முருகனை வந்து வழிபடலாம். பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு அவர் அவரை வந்து வழிபடலாம். இல்லை என்னால் வந்து அப்படியெல்லாம் வந்து ரொம்ப வந்து என்னால் வந்து கடுமையாக விரதம் இருக்க முடியாது அப்படின்னா ஒரு வேளை வந்து நம்ம சாப்பிடாம கூட விரதம் இருக்கலாம். இல்லை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உப்பு இல்லாத வந்து சாப்பிடுவாங்க, அப்படியும் வந்து விரதம் இருக்கலாம். நம்மளோட வேண்டுதல் வந்து எந்த அளவுக்கு ஒரு கடுமையாக இருக்கோ அந்த வேண்டுதல் நம்ம அடுத்த கிருத்திகைக்குள்ளே, ஆடி கிருத்திகைக்குள்ளே நிறைவேறணும் அப்படின்னு முழு மனசோட நம்ம வேண்டி நம்ம விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் வேணும், திருமணம் வந்து தடைப்படுது, எனக்கு திருமணம் வந்து சீக்கிரமாக ஆகணும், அதே மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து எனக்கு வரணும், நல்ல படிப்பு வந்து எனக்கு வந்து அந்த அறிவு வந்து கொடுங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேலை வந்து இல்லை, வேலை வந்து எங்கே போனாலும் எனக்கு தடுங்கலாக இருக்குது, இல்லை எதிரிகளால் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனக்குழப்பத்தில் நிறைய பேர் நம்ம வந்து இருப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே விரதம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு முடித்தோன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முருகருக்கு நீங்கள் என்ன தான் பிரசாதம் வந்து நீங்கள் செய்தாலும் அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா திருப்புகழ். அவரை பற்றி நீங்கள் வந்து திருப்புகழ் வந்து பாராயணம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கந்த சஷ்டி கவசம் வந்து பார்த்திங்கன்னா பாராயணம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எதிரிகளை வந்து நம்ம வந்து எதிரிகிட்டேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் அப்படின்னா உண்மையாகவே வந்து சொல்லுவேன், கந்த சஷ்டி கவசத்துக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. வேல்மாறன், அதே மாதிரி கந்தகுரு, இதெல்லாமே நான் வந்து உங்ககிட்ட தொடர்ந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். இதெல்லாமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அமையும். நம்மளோட எதிரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முருகர் வந்து நம்ம கூட இருந்து நம்மளை பார்த்துப்பாங்க. அதே மாதிரி குழந்தை வரம் வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து விரதம் இருங்க. விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவர் வந்து ஒரு இரக்கமுள்ள கருணை உள்ள ஒரு குழந்தை உள்ள படைச்ச ஒரு தெய்வம். கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து உங்களுக்கு தேடி வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உண்மையாக முருகனை வந்து தேடணும். அதே மாதிரி என்ன வந்து பிரசாதங்கள் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பால், அதே மாதிரி பாயாசம், ஏதாச்சும் பொங்கல், வீட்டில் வடை பாயசம் செய்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, திணை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சு முருகப்பெருமானுக்கு வந்து படைக்கலாம். இல்லை எங்ககிட்ட பழங்கள் தான் இருக்குன்னா பழங்கள் கூட வந்து நீங்கள் வச்சு படைக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறு விளக்கு நம்ம வந்து ஏற்றணும். உங்ககிட்ட நெய் தீபம் இருந்தால் நெய் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லை என்கிட்ட எண்ணெய் தான் இருக்குது, நல்லெண்ணெய் தான் நான் வந்து தீபம் ஏற்றுறனாலும் பரவாயில்ல. சட்கோணம் கோலம் போட்டு ச ர வ ந ப வ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி நான் உங்களுக்கு வந்து மேலே கொடுக்குறேன் பாருங்கள். அந்த கோலம் வந்து எழுதி அதில் வந்து ஆறு தீபம் வச்சு நம்ம வந்து வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக முருகனோட அருள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இதெல்லாமே தெரியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. சரவண பவ அப்படின்றத நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் ஆ, ஒரு ஒரு முடிவுக்கு வரும். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு வந்து முருகர் கண்டிப்பாக கொடுப்பாரு. எல்லாருக்குமே வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்காதா, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் வந்து நம்மளுக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கத்தோடு தான் பார்த்திங்கன்னா நம்ம இறை வழிபாடே நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து அந்த இறை வழிபாட்டில் எந்த ஒரு ஆ, தங்கு தடையும் இல்லாமல் முழு மனசோட எந்த ஒரு உள்ளுணர்வில் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் கடவுள்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட நம்ம மற்றவங்க கிட்ட மன்றாடுறதை விட கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம வந்து நம்மளோட கோரிக்கைகளை வைக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நிறைவேறும். நம்மளோட முழுமையான நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே காரணம். அதனால் கண்டிப்பாக வந்து முருகனை வந்து வழிபடுங்க. இந்த கிருத்திகையில் நீங்கள் வந்து ஆடி கிருத்திகையில் நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்து முருகனோட அருள் நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். உங்களுக்கும் எனக்கும் முருகன் எப்பொழுதுமே துணை நிற்பார். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வீ இதை சாமி வீட்டில் கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் போயிட்டு நீங்கள் சாமி கும்பிடுறீங்க, கோயில் முருகன் கோயில் பக்கத்தில் இருக்குது, நீங்கள் சாமி கும்பிடுறீங்கன்னா உங்கள் கையில் கிடைச்ச நீங்கள் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிற பிரசாதமோ அப்படி இல்லைன்னா பூக்களோ ஏதாச்சும் பழங்களோ ஏதாச்சும் சாமிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து படைச்சிட்டு அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்சது உங்கள் கையில் என்ன கிடைக்குதோ முருகான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை க கொடுக்கும். ஆறு படை வீட்டில் ஒரு வீடான திருத்தணிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நான் இந்த வாட்டி வந்து நான் ஹாங்காங்கில் இருக்கேன், அதனால் என்னால் போக முடியல. இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஹாங்காங் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு கண்டிப்பாக போவேன். இங்கே எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றதையும் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வந்து முழு மனசோட முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நல்லதே நினைத்தால் நல்லதே முருகன் செய்வான். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். முருகன் இருக்க பயமேது, வேலும் மயிலும் துணையாக நிற்கும். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். பாய்.